மியன்மாரில் உள்ள கணினி குற்றத்தடுப்பு முகாம்களிலிருந்து மீட்கப்பட்ட பதினைந்து இலங்கையர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என மியன்மாருக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. நிலநடுக்கத்தினால் இலங்கையர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை எனவும் மியன்மாருக்கான இலங்கை தூதரகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே மியன்மார், தாய்லாந்து மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளில் பதிவாகியுள்ள பாரிய நிலநடுக்கத்தினால் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளது. அனர்த்தத்தில் மேலும் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முப்பது பேர் காணாமற் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரின் சகாயின் நகரத்தை அண்மித்து நேற்று பிற்பகல் ஏழு தசம் ஏழு மேக்னிடியூட் அளவிலான பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டதில் மியன்மாரின் இரண்டாவது பாரிய நகரமான மண்டலே நகரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பாரிய நிலநடுக்கத்தின் பின்னர் இன்று மாலை வரை சுமார் முப்பது நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலநடுக்கத்தினால் பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழக்கக்கூடும் என ஐக்கிய அமெரிக்க புவியியல் ஆய்வு நிலையத்தின் தானியக்க கட்டமைப்பான பேஜரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை ஒரு மதிப்பீடு மாத்திரமே என்பதுடன் நிலநடுக்கத்தின் பாரதூர தன்மை மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதியின் மக்கள் தொகை உள்ளிட்ட பிற காரணிகளின் அடிப்படையில் இந்த எண்ணிக்கை கணிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தை கடுமையாக உணரும் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட வலயங்களின் எண்ணிக்கையை விரைவாக மதிப்பிடுவதற்கு, பேரழிவின் நிலை தொடர்பில் உடனடியாக அறிவிப்பவர்களுக்கு, அரச நிறுவனங்கள் மற்றும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் இயலுமை இந்த தானியங்கி கட்டமைப்புக்கு உள்ளது. மியன்மாரின் தற்போதைய நிலை என்ன? மியன்மாரின் சகாயிங் நகருக்கு அண்மையில் நேற்று பிற்பகல் பதிவான பாரிய நிலநடுக்கம் கடந்த ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக மியன்மாரை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பல கட்டடங்கள் தரைமட்டமாகியுள்ளன. இதுவரையான அறிக்கையின்படி மண்டலே பகுதியில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒரு வீடுகள் சேதமடைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தினால் தாய்லாந்தின் பாங்காக்கில் வீழ்ந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களில் பதினைந்து பேர் தொடர்ந்தும் உயிருடன் இருப்பதாக மீட்புக் குழுவினர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். பத்து மாடி கட்டடம் அளவுக்கு உயரமான இடிபாடுகளுக்குள் சிக்கி மீட்கப்பட்ட சிலருடன் தொடர்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக மீட்புக் குழுவினர் அறிவித்துள்ளனர். நிர்மாண பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இந்த கட்டடத்தில் நானூறு பணியாளர்கள் பணிபுரிந்த போதிலும் முன்னூறு பேர் மாத்திரமே வெளியேறியுள்ளனர். காணாமற் போன பணியாளர்களுள் சிலர் மியன்மார் பிரஜைகள் என நம்பப்படுகின்றது. இதனிடையே கயோக்சே பகுதியில் இடிந்து வீழ்ந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் இருந்து பன்னிரண்டு பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். வெளிப்படுத்தப்படாத ஆதாரங்களின் அடிப்படையில் கட்டடம் இடிந்து வீழ்ந்ததில் சுமார் ஐம்பது குழந்தைகளும் ஆறு ஆசிரியர்களும் காணாமற் போயுள்ளதாக நம்பப்படுகின்றது. நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு அளவிட முடியாதது எனவும் மீட்புப் பணிகளின் போது கைகளால் தோண்டி மக்களை தேடும் பணிகளில் ஈடுபடுவதாகவும் நிலநடுக்கத்தின் மையப்பகுதியான மியன்மாரின் மண்டலேயில் உள்ள மீட்புக் குழுவைச் சேர்ந்த ஒருவர் பிபிசி செய்திச் சேவையிடம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்போது நகரத்தில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அங்குள்ள வைத்தியசாலைகள் காயமடைந்தவர்களால் நிறைந்துள்ளது. நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் காரணமாக வைத்தியசாலைகளுக்கு வெளியேயும் சிலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
Patients were evacuated onto a road, while a restaurant became a safe haven.
சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகளுக்கு ஆதரவு வழங்க முப்பத்தி ஏழு பேரை கொண்ட சீன இடர் மீட்புக் குழு ஒன்று மியன்மாரை சென்றடைந்துள்ளது. இதனிடையே மியன்மாரின் ஜுண்டா அரசாங்கம் சர்வதேச உதவியையும் கோரியுள்ளது. அண்மைய ஆண்டுகளில் மேற்கத்தைய நாடுகளால் கடுமையான தடைகளுக்குட்பட்ட ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஆட்சியிலிருந்து விடுக்கப்படும் அரிய கோரிக்கை என பிபிசி இந்த கோரிக்கையை கருதுகின்றது. மியன்மாரின் ஜுண்டாவின் தலைவர் மின் அவுன் ஹல்யானினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மியன்மாரின் ஜுண்டாவின் தலைவர் மின் அவுன் லயனினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆதாரங்களுக்காக அனைத்து வழிமுறைகளும் திறந்துவிடப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தொலைக்காட்சியூடாக அவர் தெரிவித்தார்.
எந்தவொரு நாட்டுக்கும் எந்தவொரு அமைப்புக்கும் அவ்வாறு இல்லையாயின் மியன்மாரில் உள்ள எந்தவொரு நபருக்கும் உதவி செய்வதற்கு முன்வருமாறு நான் அழைப்பு விடுக்க விரும்புகின்றேன். நன்றி.
இதனிடையே நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்ப இந்தியா ஆரம்பித்துள்ளது. பதினைந்து டன் நிறையுடைய இந்த நிவாரணப் பொருட்களுள் தற்காலிக கூடாரங்கள், சுகாதார பொருட்கள், நீர், உணவு, நீர் சுத்திகரிப்பு இயந்திரம், மின்பிறப்பாக்கிகள் மற்றும் மருந்து பொருட்கள் உள்ளடங்குகின்றன.
මේ භූමිකම්පාව
மெட்வே, பெஹன்சதை, அமரபுர, டவுன்ஜி, மெக்கோ போன்ற பகுதிகளில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. அமரபுர பகுதியில் சதந்தை பகுதியில் உள்ள கட்டடங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இருபத்தைந்து வழிபாட்டு தலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தொலைத்தொடர்பு மற்றும் போக்குவரத்து பிரச்சினை காணப்படுகிறது.
තියෙනවා.
இதனிடையே மியன்மார் சகாயிங் நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாய்லாந்தின் பாங்காக்கில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் தலைநகர் பாங்காக்கை சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மீண்டும் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதால் பாங்காக்கில் உள்ள வைத்தியசாலைகளில் உள்ளவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாங்காக்கில் உள்ள வீதியொன்றில் கர்ப்பிணி தாயொருவர் குழந்தையை பிரசவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலநடுக்கத்தினால் ஏனைய அண்டைய நாடுகளில் ஏற்பட்டுள்ள தாக்கம் என்ன? இதனிடையே மியன்மார் நிலநடுக்கம் சீனாவின் யுனான் மாகாணத்தையும் பாதித்துள்ளது. மேலும் இந்தியாவின் கொல்கத்தா மற்றும் மணிப்பூர், வியட்நாமின் சில பகுதிகள், பங்களாதேஷ் உள்ளிட்ட பகுதிகளிலும் நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டுள்ளது. இதேவேளை அமரபுர மகாநிக்காய மற்றும் ராமன்ய பீடம் ஆகியன இணைந்து நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட தாய்லாந்து மக்களுக்கு இலங்கை மக்கள் சார்பில் நிவாரணங்களை வழங்குவதற்கான செயற்திட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளன.
மியன்மார் மற்றும் தாய்லாந்து மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கும் நோக்குடன் நகரைன்பிட்ட ராமன்ய பீடத்தின் தலைமையகத்தில் இன்று பிற்பகல் விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது.
සඳුදා
திங்கட்கிழமை முதல் கொழும்பு நகரை அண்மித்த பகுதியில் உள்ள அமரபுர பீடத்தில், அதேபோன்று நரகன்பிட்ட ராமஞ்ஞ பீடம், அதேபோன்று பௌத்தலோக மாவட்டத்தில் உள்ள கொழும்பு இளைஞர் பௌத்த அமைப்பு அமைந்துள்ள நிலையம், பொரளையில் உள்ள கொழும்பு இளைஞர் பௌத்த சங்க நிலையத்தினை நாம் இதற்காக பயன்படுத்த உள்ளோம். அதேபோன்று அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள விகாரைகள் இதற்காக ஒதுக்கியுள்ளோம். எதிர்காலத்தில் தேவையான பொருட்களின் பட்டியல் வெளியிடப்படும்.